இந்திய சினிமாவும் அம்பேத்கரும்
இன்னைக்கு அம்பேத்கர் தேவை, என்றைக்கும் தேவை, இன்றைக்கு அதிகம் தேவை. கடந்த எழுபது ஆண்டுகள்ல வந்து பெருசா அம்பேத்கரை பற்றி சினிமாவில் காட்டப்படலை. தமிழ் சினிமாவில் அம்பேத்கரை பற்றிய, அம்பேத்கருடைய சித்தாந்தத்தை பற்றிய விஷயங்கள் இப்ப தமிழ் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
பூலான் தேவி மாதிரியான ஒரு ரியல் பேஸ்டு ஸ்டோரிஸ் எடுக்கிறப்ப கூட அங்க கூட அம்பேத்கர் விஷயத்தை வைக்க முடியாததுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
வட இந்தியாவில் சாதி ஆதிக்கம் ரொம்ப அதிகம். ஒரு பெரிய தொகையை சினிமாவுக்கு பயன்படுத்தி அம்பேத்கர் சொல்லாத விஷயத்தை சொன்னதாக இட்டுக்கட்டி அவர்களுக்கு அம்பேத்கர் சாதகமாக இருந்தார்ன்ற மாதிரி படம் எடுக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. மம்முட்டி நடிச்ச ஒரு படம் வந்தது ஒரு படம் வந்தது அந்த படம் பெருசா போய் சென்றடையல.
நடிச்ச ஒரு படம் ஒன்னு பாரஞ்சித், இன்னொன்னு பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜ். அம்பேத்கரிச கொள்கையை பேசக்கூடிய பிராண்டா பாக்குறதுக்கான காரணம் என்ன?
அது வந்து அடக்குமுறைக்கு எதிராக ஒருத்தன் குரல் கொடுக்குறான், அங்கேயே அம்பேத்கருடைய இது வந்துருதுல. ஒரு ஒரு ஊர்ல பண்ணையார் இருப்பாரு, அங்க வந்து கூலி வேலை செய்யக்கூடிய நாலு பேர் இருப்பாங்க, அங்க ஒருத்தர் வந்து தட்டி கேட்பாரு, அதுதான் அம்பேத்கர். ஆமா,
கபாலி வந்து ப்ரொமோஷன் கண்டென்ட்டை யூஸ் பண்றாருங்கிற ஒரு டாக் வருது.
ஆனா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தலைவரை ஈர்க்கும், பிடிக்கும்.
என்ன
அதை அவங்க வந்து ப்ரோமோட் பண்றதுல என்ன தவறு?
இப்ப மாரி செல்வராஜ் அவர் வந்தாரு. அவர்
இந்த படம் முழுக்க முழுக்க அப்படி இல்லை, ஒரு சீன்ல வந்துட்டு போற விஷயத்தை வச்சு நீங்க முழு படத்தையும் ஓட்ட முடியாதுல்ல.
இதுவரை அம்பேத்கரிச கொள்கையை பேசாத ஒரு நடிகரா கமல்ஹாசன் அவர்களை சொல்றாங்களே.
அம்பேத்கர் பத்தி புத்தகத்தை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருப்பார் பிக் பாஸ்ல. ஒருவேளை இனி வரக்கூடிய காலங்களில் கமல் பேசுறாரான்னு தெரியல.
அம்பேத்கர் பத்திய படம் எடுத்தாலே ஒரு ஆப்போசிட்டா இன்னொரு கேஸ்ட் பிலிம் எடுக்கிறாங்களா? அதே
பெரிய இந்தியாவிலே ஒரு பெரிய கொடுமை என்னன்னா,
ஜி சினிமா பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஊடகவியலாளர் சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அம்பேத்கர் அந்த ஒரு பெயரை சொன்னாலே புரட்சி ஒரு பக்கம், கலவரம் ஒரு பக்கம், விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கு. இந்திய சினிமாவும் அம்பேத்கரும் அப்படிங்கிற ஒரு டைட்டில்ல வந்து இன்னைக்கு நான் பேசணும்னு நினைக்கிறேன். குறிப்பா அம்பேத்கரை இன்றைய காலகட்டங்களில் தான் நம்ம அதிகமாக சினிமாவில் பேசுகிறோம். ஆரம்ப காலகட்டங்களில் அம்பேத்கரை அதிக அளவில் வேணும்னே புறக்கணிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, முதலில் இன்னைக்கு அம்பேத்கர் தேவை, என்றைக்கும் தேவை, இன்றைக்கு அதிகம் தேவை. இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு அது அம்பேத்கரை கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது, கட்டாயம் இருக்குது.
கட்டாயம் இருக்கு.
இன்னைக்கு வந்து நம்ம இந்தியா அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்புக்கு இன்னைக்கு ஆபத்தா இருக்கு.
ம்
அம்பேத்கர் வகுத்து வச்சிருந்த பல திட்டங்களுக்கு இன்னைக்கு ஆபத்தா இருக்கு. அம்பேத்கர் எழுதி வச்ச அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய ஐபிசி இன்னைக்கு இல்லை. இந்தியன் பீனல் கோட் அப்படின்னு எழுதி வச்சிருந்தார் அம்பேத்கர். ஆனா இன்னைக்கு அது என்னன்னா அதை எடுத்துட்டாங்க. அதை எடுத்துட்டு என்னமோ ஒரு சான்ஸ்கிரிட் பேடு, நம்ம ஞான சங்கீத ஞான பேரெல்லாம் வந்துருச்சு.
ம்
இப்போ ஒருத்தர் ஒரு குற்றச்சாட்டு செய்யறாரு, ஒரு தவறு செய்யறாரு அப்படின்னா I P C four twenty four eighty இந்த மாதிரியான கான்ஸ்டியூஷன் நம்பர் சொல்லுவாங்க. இன்னைக்கு அது கிடையாது, இன்னைக்கு ஐபிசியே கிடையாது. அப்ப இந்த பத்து ஆண்டுகள்ல அவர்கள் நினைக்கக்கூடிய சித்தாந்தத்திற்கு மிகப்பெரிய தடையா இருக்கிறது வந்து இந்த அரசியல் அமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டத்துல முதல் பக்கம் பிரியாம்பிள்னு சொல்லக்கூடிய அந்த முதல் பக்கத்திலேயே சமத்துவம், சகோதரத்துவம், செக்குலரிசம் இதெல்லாம் இருக்கு. இது மாதிரி இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாட்டு நாடு அப்படின்றத அரசியல் அரசியலமைப்பு சட்டத்துல அம்பேத்கர் அவர், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி வச்சுட்டு போயிட்டார். இதை அவர்கள் நினைக்கக்கூடிய ஒரு இந்து ராஷ்டிராவை, ஒரு அகண்ட பாரதத்தை உருவாக்குவதற்கு மெயினா தடையா இருக்கிறது வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம்.
ம், ம்.
அதனாலதான் இன்னைக்கு அம்பேத்கரை சுத்தி இன்னைக்கு பெரிய ஒரு விவாதம் போது அம்பேத்கருடைய தேவை இன்னைக்கு தேவைப்படுது. அம்பேத்கருடைய அந்த செஞ்சு வச்சுட்டு போன அந்த சாதனை இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மலைப்பா இருக்கு, சாதனையா இருக்கு. ஒரு பெரிய பாதுகாப்பு அரணை இந்திய மக்களுக்கு விட்டுட்டு சென்றிருக்கார் அம்பேத்கர். அதனால இன்னைக்கு அம்பேத்கரை பற்றி நீங்க நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த ஐம்பது ஆண்டு, கடந்த எழுபது ஆண்டுகள்ல வந்து பெருசா அம்பேத்கரை பற்றி சினிமாவில் காட்டப்படலை அப்படின்னா கூட அந்த கடந்த எழுபது ஆண்டுகள்ல பெருசா இல்லை.
ம்.
சாதி மத மோதல்கள் ரொம்ப ரேரா தான் இருந்துச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டை விட்டுருங்க, வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவுல அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய பட்டியலின மக்களா இருக்கட்டும், இஸ்லாமியர்களா இருக்கட்டும், இவர்கள் அதிக அளவுல பாதிக்கப்படக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கிறது வந்து யூபி தான், உத்தரப்பிரதேச தான் இந்திய அளவுலேயே நம்பர் ஒன்ல இருக்கு.
உத்தரப்பிரதேஷ்.
இப்போ அங்கெல்லாம் வந்து அந்த மக்களுக்கு பெரிய பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரே அரண் வந்து அம்பேத்கர் எழுதிய அந்த அரசியலமைப்பு சட்டம் தான்.
ம்.
அப்ப இன்னைக்கு அந்த மக்கள் அதை அதை வந்து ஒரு ப்ரைடா நினைக்கிறாங்க, பெருமையா நினைக்கிறாங்க. அம்பேத்கர் அன்னைக்கு நம்ம பண்ணி வச்சுட்டு போனது, அதனால நம்ம இன்னைக்கு கா காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அப்புறம் அன்னைக்கு அம்பேத்கர் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, திரைப்படங்கள்ல சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அம்பேத்கர் எழுதிய அந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு பாதுகாப்பா இருக்கு. எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு அம்பேத்கர் எழுதிய அந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு ஒரு பாதுகாப்பா இருக்குன்னு இப்ப சமீப சமீப காலமா இந்திய சினிமாக்கள்ல பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
அது தமிழ் சினிமாவில் கொஞ்சம் அதிகமாகவே இப்ப அம்பேத்கரை பற்றிய, அம்பேத்கருடைய சித்தாந்தத்தை பற்றிய விஷயங்கள் இப்போ தமிழில் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இப்போ ஆரம்ப காலகட்டங்கள தமிழ் சினிமாவை நான் இரண்டாம் பாகமாக பேச நினைக்கிறேன். முதல் பாகமாக வேறு மொழிகளில் இருக்கக்கூடிய படங்களை பேசுவோம். ஹிந்தியில் இருக்கக்கூடியதோ, மராட்டியமோ, தெலுங்கோ, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கன்னடமோ, மலையாளமோ, இவ்வளோ லாங்குவேஜஸில் அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவர். அப்போ மற்ற மொழிகளில் அம்பேத்கரை தூக்கி பிடிக்காதது ஏன், தூக்கி கூட பிடிக்கணும், அம்பேத்கரை கரெக்டான விதத்தில் போர்ட்ரைட் பண்ணணும் இல்லை, அந்த ஒரு விஷயத்தை ஏன் பண்ணலை அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பூலான் தேவி மாதிரியான ஒரு ரியல் பேஸ்டு ஸ்டோரிஸ் எடுக்கிறப்ப கூட அங்கே அம்பேத்கரிசத்தை வச்சு தான் ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட அது அது பேஸ்டான ஃபிலிம்ஸ் தான். ஆனால் அங்கே கூட அம்பேத்கரிசத்தை வைக்க முடியாததுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, வட இந்தியாவில் சாதி ஆதிக்கம் ரொம்ப அதிகம்.
ம்.
இன்னைக்கு இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவில் கூட சாதி பேர் போட்டுக்கிறோம், நாயர் நம்பூதிரின்னு போட்டுக்கிறாங்க.
ஆமாம், நம்பூதிரி. ம்.
ஆனால் தமிழ்நாட்டை மட்டும்தான் அவன் டிகிரியை போடுவான், அவன் ஜாதியை போட மாட்டான். ரொம்ப ரேராக வந்து போடக்கூடிய ஆட்கள் இருந்தால் கூட ஜாதியை போட்டுக்கிறாங்க.
டிகிரி இல்லாத ஆட்கள் ஜாதியை போட்டுக்குவான்.
இங்கே நம்ம படிப்பைத்தான் நம்ம வந்து கௌரவமாக நினைப்போம்.
ஆமா.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பின்னாடி பேருக்கு பின்னாடி எத்தனை டிகிரி இருக்கு அதான்டா எங்களை காப்பாற்றோம் ஜாதி மதம் அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய டாப் டென் கம்பெனிஸோடைய சிஇஓஸ், மேனேஜர்ஸ், ஜெனரல் மேனேஜர்ஸ் முக்கியமான பதவிகளில் இருக்கக்கூடியவன் தமிழர் தான் இருக்கான்.
ம்.
அப்போ அவன் எதை கையில் எடுத்தான்? படிப்பை கையில் எடுத்தான், அங்கே போயிட்டான்.
படிப்பு.
இவன் ஜாதியை கையில் எடுத்தான், நாட்டை நாசம் ஆகிட்டான். வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த பட்டேலு, பாண்டே, சர்மா, காந்தி என்ன பேர் வேணாலும் வச்சுக்கிறானுங்க.
சர்மா, கான்ஸ்,
அவன் எவ்வளோ பெரிய உயரத்துல இருந்தாலும் ஒரு டாக்டரா இருப்பான், doctor zone zone Patel, M B B S M D.
ம்.
ஏன்னா டாக்டருக்கு எதுக்குடா அவன் ஜாதி பேர் போட்டிருக்க, நீ வந்து எல்லாருக்கும் வர எல்லாரும் ஒரே நோயின்னு வர போறவங்கள்ட்ட நீ ஜாதியை பார்ப்ப. அந்த மாதிரி வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்து ஜாதிய பிரிவினைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அது இன்னைக்கு வரைக்கும் இந்த காலகட்டங்களில் அரசியல்வாதிகள் அதை கரெக்டாக பயன்படுத்தி அதை ட்ரிகர் பண்ணி அதை ஊதி பெருசாக்கி இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் ஜாதியை வச்சு இன்னைக்கு ஒரு அரசியல் ஓடிட்டு இருக்கு.
சரி.
அப்போ அந்த மாநிலங்கள்ல ஆரம்பத்தில் அது ஒரு குறியீடாக கூட அவங்களால வைக்க முடியாது.
ம்.
தமிழ்நாட்டுக்கு இது தேவையில்லை, இது வரைக்கும் தேவையில்லை, இப்பயும் தேவையில்லை. நம்ம இங்கே எல்லாரும் அதனுடைய அந்த அதனுடைய இது புரிஞ்சு நடந்துருக்கோம், இயல்பை புரிஞ்சு நம்ம நடந்துருக்கோம்.
இயல்பை புரிஞ்சு இப்ப இந்த ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆனா அவரே வடநாட்டுல பிறந்தவர் தானே. அப்படிங்கிறப்ப அவரோட ஒரு தழுவல் கூட ஒரு படங்கள்ல இருக்க இருக்காம இருந்தது நம்மளுக்கு ஒரு ஆச்சரியம் தான். இன்றைய அளவுல தமிழ் சினிமால அவரோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் நிறைய இடங்கள்ல இருக்கு. அதை பார்த்து இப்ப மறுபடியும் அவங்க அது மாதிரியான படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அதை வேற மாதிரி போர்ட்ரேட் பண்ணக்கூடிய வேலையை தான் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெரிய தொகையை சினிமாவுக்கு பயன்படுத்தி ஒரு ப்ரொபகண்டா மூவியா, அஜெண்டா பேஸ்ட் மூவியா தான் இப்போ வட இந்தியாவில் சமீப காலமாக எடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம பற்றி பேசியிருந்தோம்.
ஆமா.
அந்த அந்த படங்களுக்கு இப்போ இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து வரக்கூடிய காலங்களில் அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்லாத விஷயத்தை சொன்னதாக இட்டுக்கட்டி அந்த புத்தகத்தில் இருக்கு, அவர் எழுதின இந்த புத்தகத்தில் இருக்கு அப்படின்னு இல்லாத விஷயத்தை சொல்லி அவர்களுக்கு அம்பேத்கர் சாதகமாக இருந்தார்ன்ற மாதிரி படம் எடுக்கக்கூடிய வேலையை செய்வாங்க.
ம். சரி.
வரலாறுகளை திரித்து வரலாறுகளை வந்து பொய்யா சொல்லி அம்பேத்கர் எங்க எங்க ஆளு அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு வேலையை செய்வாங்க.
ம். ம்.
அவர்கள்ட்ட எப்பவுமே ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று, ஒருவரை கடுமையாக எதிர்ப்பாங்க, எதிர்க்க முடியலையா அவரை வந்து தன்னாலாக்கிடுவாங்க. இந்த ரெண்டு வேலையை பண்ணுவாங்க.
புரியுது. ம், ம்.
ஒருத்தரை கடுமையாக எடு எதிர்ப்பாங்க, எதிர்க்கிறவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு, பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்னா அவர் நம்மால் அப்படின்னு அவரை நம்ம ஏற்றுக்கிறாங்க. இளையராஜாவுக்கு அதான் நடந்துச்சு கடைசியா.
இப்ப கடைசியா. ஆ.
அதனால வந்து அந்த வேலையை செய்வாங்க. இப்போ இப்போ அம்பேத்கருங்கிற ஒரு சொல் வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் பெரிய அளவில் பற்றி எரிகிறது. நாடாளுமன்றத்தில் பேசிட்டாருன்னா அவரை வச்சு இன்னைக்கு இந்தியா முழுவதும் இன்னைக்கு பெரிய அளவில் ஜாதி மதங்கள் தாண்டி அவரை வந்து இன்னைக்கு மக்கள் வந்து தூக்கி பிடிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க அப்படின்னா இது ஒரு ஐகானிக் லீடர், இவர் ஒரு கரிஸ்மா லீடரு, இவர் எவர்கிரீன் லீடரு, இவரை நம்ம வந்து நம்மால் ஆக்கிடணும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ அம்பேத்கரை பற்றி இனி அடுத்து வரக்கூடிய படங்கள் எடுக்க ஆரம்பிப்பாங்க ஹிந்தியில். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அம்பேத்கர் அந்த காலத்தில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தான்ற மாதிரியா இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல திரிச்சு ஒரு கதையை பண்ணுவாங்க.
இவங்க ஒண்ணு பண்ண பேச ம்.
அதுக்கு உண்டான வேலைகளை தான் செய்வாங்க. இனி வரக்கூடிய காலத்தில் அதை பார்க்க பார்க்கலாம்.
இப்ப நான் காந்தியோட ஒரு பயோபிக் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. நேதாஜியோட பயோபிக் ரெடியா எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவாரான்னு சொல்லிட்டு எவ்வளோ மல்டிநேஷனல் லீடர்ஸ் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கக்கூடிய ஓடிடிஸ் கூட அம்பேத்கர் அவர்களோட வாழ்க்கை வரலாறு அதே மாதிரி எடுக்கிறதுக்கு ரெடியா இல்லைல்ல. இப்போ வந்து ஜீல ஒன்று வந்தது, அம்பேத்கர் அவரோட பயோபிக் வந்து, ஆனால் பெரிய அளவில் அது ப்ரொமோஷன் செய்யப்பட முடியலை அப்படின்னு சொன்னாங்க, அரசியல் அழுத்தம் சொன்னாங்க. ஸோ ஒரு தேட்டரில் தான் ரிலீஸ் பண்ண முடியல, அட்லீஸ்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸாவது இதுக்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கலாம்ல.
கண்டிப்பாக எடுக்கலாம். ஏன்னா அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு பெரும்பாலும் எல்லாரும் படிச்சிடுறோம், ஸ்கூல் காலேஜஸ்லேயே படிச்சிடும்.
ஆ ஓகே.
அதை திருப்பி அதை படமாக எடுக்கிறதுல வந்து அதில் என்ன இன்ட்ரெஸ்ட்? எல்லாருக்குமே அவருடைய வாழ்க்கை வரலாறு தெரியும், எல்லாருக்குமே அவர் செஞ்சு வச்சுட்டு போன சாதனைகள் தெரியும்.
ம்.
அப்புறம் இப்போ படமாக நம்ம எடுத்து அதை வந்து சொல்ல வேண்டிய விஷயம்னா அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அதை. அம்பேத்கர் இன்னைக்கு இந்த அரசியல் சட்டத்தை எழுதி வச்சிருக்கிறாருன்னா இதுக்கு பின்னாடி எவ்வளவு நடந்திருக்கு, இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு.
இடர்பாடுகள் இருந்திருக்கும்.
இன்னைக்கு அது அது நம்மளை எப்படி காப்பாத்துது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க அடுத்த தலைமுறை, நம்ம சொகுசா ஒரு தலைமுறை வந்து அடக்குமுறைக்கு ஆளாகாமையே வளர்ந்துட்டு வாழ்ந்துட்டோம்.
ஆமா.
அந்த தலைமுறைக்கு வந்து இப்பயும் அதை ஏன் சொல்றீங்க திருப்பி திருப்ப, இப்பயும் அது இருக்கா, ஏன் திருப்பி திருப்பி அதை பேசிட்டு இருக்கீங்கன்னு ஒரு குரூப் கேட்குது. அவங்களுக்கு வந்து ஒன்னமும் வந்து இது எவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையிலிருந்து மேலே வந்திருக்கிறோம், இன்னைக்கு நம்ம எவ்வளவு சொகுசா இருக்கிறோம், அதுக்கெல்லாம் அன்னைக்கு போட்ட விதை தான், அன்னைக்கு அதை என்னென்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, மீண்டும் அப்படி ஒரு கற்காலத்துக்கு கொண்டு போறதுக்கு நமக்கு முயற்சி பண்றாங்க, நம்ம விழிப்புணர்வா இருக்கணும் அப்படின்னு அதுகள் அந்த வர அடுத்த தலைமுறைகளுக்கு நமக்கு டீச் பண்ணக்கூடிய இடம் இருக்கு.
ம்.
அதுக்கு இந்த மாதிரியான படங்கள் வந்து கண்டிப்பா பயன்பெறும். ஏற்கனவே அம்பேத்கர் அவர்களை பற்றி மம்மூட்டி நடிச்ச ஒரு படம் வந்தது, ஒரு படம் வந்தது.
நடிச்ச ஒரு படம்.
அந்த படம் பெருசா போய் சென்றடையல, ஓரளவுக்கு இப்போ போனாலும் கூட பெருசா போய் சென்றடையல. அதை வந்து கமர்ஷியலாக பண்ணக்கூடிய வேலையை செய்யணும். அதை யார் எடுத்து செய்ய போறான்னு தெரியல.
நீங்க சொன்னதுனால எனக்கு ஒரு சந்தேகமா கேட்குறேன். இப்போ நான் சைல்டுஹுட்ல இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லீடர்ஸோட பயோபிக்கை ஸ்கூல்ல இருந்தே ட்ரிப்பாக கூட்டு போயிட்டு தேட்டரில் போட்டு காட்டுற ஒரு கல்ச்சர் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் அது குறைஞ்சிடுச்சுன்னு நான் பார்க்குறேன். அது கூட இன்றைய சினிமாவுக்கும் அம்பேத்கரை பற்றி புரிகிறதுக்குமான ஒரு தடையா இருக்கானே.
இல்லை, அம்பேத்கரை பத்தி புரிய அந்த மாதிரியான படங்கள் இல்லை இல்லை எப்படி கூட்டு போய் காட்டுறது? நேராக வந்து அன்னைக்கு இங்கிலீஷ் படம்லாம் கூட கூட்டு போய் காமிப்பாங்க.
ஆமா.
உமர் முக்தார்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தை கூட்டு போய் காமிப்பாங்க.
ம்.
அப்புறம் நிறைய அந்த அந்த காலகட்டங்களில் வஉசி பற்றி படங்கள் இருக்கும்.
ம் ம்.
அதெல்லாம் இப்போ ஸ்கூலில் மொத்தமாக கூட்டு போய் காமிப்பாங்க, ஸ்கூலில் வச்சு படம் போட்டு காமிப்பாங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரி படங்களே வர்றது இல்லையே, வாழ்க்கை வரலாறு தழுவிய படங்கள் வர்றதில்லை. அதுக்கு பதிலாக இப்போ வந்து சாதி மத வன்மத்தை கக்கக்கூடிய படங்களாக இருக்குது. இதை கொண்டு போய் பிள்ளைகள்ட்ட எப்படி காட்ட முடியும்?
இப்போ அப்படியே தமிழ் சினிமாவுக்கு நான் வரணும்னு நினைக்கிறேன். இன்றைய காலகட்டங்களில் அம்பேத்கரிசம் பேசக்கூடிய படங்களை இயக்குறது ரெண்டே பேர் தான். ஒன்று பாரஞ்சித், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. இவர்களை தாண்டி இதுவரை யாரும் அம்பேத்கரிச கொள்கையை தமிழ் சினிமாவில் பேசலையா? இவர்கள் இருவர் மட்டுமே வந்து அம்பேத்கரிச கொள்கையை பேசக்கூடிய பிராண்டா பாக்குறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, நீங்கள் ஒரு ஒரு வில்லன் ஒரு ஒரு ஹீரோ வந்து அடக்கி உடைக்கிறான் அப்படின்னா வில்லன் வந்து ஹீரோ வந்து அவனை வந்து வில்லனை வந்து எதிர்த்து அவன் வந்து புரட்சி பண்றான் அப்படின்னாலே அங்கே வந்து அது அது ஹீரோயிசம் வந்துடும்.
சரி.
அது வந்து அடக்குமுறைக்கு எதிராக ஒருத்தன் குரல் கொடுக்குறான், அங்கேயே அம்பேத்கருடைய இது வந்துருதுல.
ம். ஆமா.
எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து குரல் கேட்குதோ அதுதான் அம்பேத்கருடைய குரல்.
ம்
அதுதான் அதை நம்ம பார்க்கணும். அப்படிங்கும் போது ஆரம்ப ஒரு ஒரு ஊர்ல பண்ணையார் இருப்பாரு, அங்க வந்து கூலி வேலை செய்யக்கூடிய நாலு பேர் இருப்பாங்க.
ம்.
அங்க ஒருத்தர் வந்து தட்டி கேட்பாரு, அதுதான் அம்பேத்கர். அங்கிருந்து ஒரு குரல் எழும்.
ம்.
காலங்காலமா தமிழ் சினிமா வச்சு.
கபாலி கபாலி வந்துருது உள்ள.
ஆமா, ஆனா இது என்னன்னா இது வரைக்கும் அதை வந்து ஒரு பர்டிகுலரா வந்து மென்ஷன் பண்ணாம இருந்தாங்க, இப்போ அதை மென்ஷன் பண்றாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அப்ப இப்ப பண்ணையாருக்கு பண்ணையாருக்கும் ஒரு அங்க இருக்கக்கூடிய சாமானியருக்கும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையே அதானே.
இப்ப நம்ம அட்டகத்தியில் ஆரம்பிச்சிருப்போம். பாரஞ்சித் அவரோட பயணம்ல அட்டகத்தியில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து மெட்ராஸா இருக்கட்டும், கபாலி, காலா இதெல்லாம் ஃபுல் ஃபிளெஜ்டா இறங்கி அரசியல் பேசுற ஒரு படங்கள். சார்பட்டா பரம்பரையில ஒரு முக்கியமான ஃப்ரேம்ல பின்னாடி அம்பேத்கர் இருப்பாரு. ஆர்யாவோட கல்யாணத்துல அந்த ஒரு பாட்டுல கூட அவர் கொடுக்குற போட்டோஸ்ல அம்பேத்கர் போட்டோ வச்சு கொடுப்பாங்க. இப்படியா பாரஞ்சித் தொடர்ந்து வழி வழியா வந்து அம்பேத்கரிசத்தை எடுத்துட்டு வர்றாருல, ஒருவேளை அவர் அம்பேத்கர் அவருக்கான பிராண்டா ப்ரொமோஷன் கண்டென்ட்டை யூஸ் பண்றாருங்கிற ஒரு டாக் வருது என்ன உள்ள?
இல்ல, பிராண்ட ப்ரொமோஷன் கண்டென்ட்டான ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தலைவரை ஈர்க்கும், பிடிக்கும்.
ம்.
அதை அவங்க வந்து ப்ரொமோட் பண்றதுல என்ன தவறு இருக்கு? அவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவரு அம்பேத்கரையே அவர் ரொம்ப உள்வாங்கி படிச்சு அம்பேத்கருடைய தத்துவத்தை ஈர்க்கப்பட்டு அம்பேத்கரால் ஒரு ஒரு நன்மை அடைந்த ஒரு விஷயமா இருக்கலாம்.
ம்.
அப்போ அதை நம்ம வந்து நமக்கு அதை வந்து அவருக்கு அவருக்கு ஒரு ட்ரிபியூட் பண்ணணும், நம்ம படங்கள்ல அதை வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
அது அவர் பாயிண்ட் ஆஃப் வியூ அது.
இப்ப மாரி செல்வராஜ் அவர் வந்தாரு. அவருமே பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள்ல அவர் சாயல்ல படங்கள் எடுத்தாலுமே உள்ள இருக்கக்கூடிய பல கருத்துக்கள் அம்பேத் அம்பேத்கரிச கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மாமன்னன்ல ஒரு அரசியல் ரீதியாவே நம்ம எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையும் வச்சிருந்தாங்க. இதுவுமே அம்பேத்கரிச கொள்கை தான். மாரி செல்வராஜ் அதை தான் பின்பற்றாருங்கிறாங்களே. இவங்களோட சக்சஸ் ரேஷியோவுக்கு இங்க அம்பேத்கர் தேவைப்படுறாரா?
இல்ல, அப்படி கிடையாது. அது படம் முழுக்க முழுக்க அப்படி இல்லை. ஒரு ஒரு ஷார்ட்ல ஒரு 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 சீன்ல வந்துட்டு போற விஷயத்தை வச்சு நீங்க முழு படத்தையும் ஓட்ட முடியாதுல்ல.
ம், ம்.
படம் நல்லா இருந்தா தான் ஓடும். மாமன்னன் படம்னா மாமன்னன்ல வந்து பாட்டு நல்லா இருந்துச்சு, வடிவேலுடைய ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, உதயநிதி நல்லா நடிச்சிருந்தாரு, கீர்த்தி சுரேஷ் நல்லா நடிச்சிருந்தாங்க, அவங்களுடைய லவ் போர்ஷன் இருக்கு, ஃபைட் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டி அதுல ஒரு போ அதுல ஒரு ஒரு கமர்ஷியல் படத்தில் அவரும் அதை அம்பேத்கருக்கு ட்ரிபியூட் பண்ணணும்னு ஒரு காட்சி வச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
ஆமா. ம், ம்.
மீதி அதை மட்டுமே வச்சு படம் ஓடிடுச்சு, அதை படம் ஓடுறதுக்கு ப்ரொமோட்டா பயன் ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்றது எல்லா மற்றவங்க கூட பண்ணி பார்க்கட்டும், எப்படி ஓடும்?
இப்ப நம்ம எப்போதுமே நம்ம இன்டர்வியூல ஒரு பர்சனை எப்போதுமே ஸ்பெசிஃபைடா பேசுவோம். கமலஹாசன் அவர்களை. ரஜினி அவர்கள் கபாலி படத்துல ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு, அம்பேத்கர் கோட்டு போட்டதுக்கும் காந்தி அவர்கள் சட்டை கலட்டினதுக்கும் ஒரு பெரிய அரசியல் இருக்கு அப்படின்னு. இதுவரை அம்பேத்கரிச கொள்கையை பல நடிகர்கள் பேசின போது பேசாத ஒரு நடிகரா கமலஹாசன் அவர்களை சொல்றாங்களே.
இல்லை, அது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் அவருக்கு வந்த அந்த கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல சினிமாவில் எந்த இந்திய சினிமாவிலேயே அப்படி பேச வேண்டிய அந்த ஒரு தேவை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பேச வேண்டிய தேவை இருக்கு.
ம்.
இப்போ அந்த காலகட்டங்களில் பேசல. சமீபத்தில் கூட அம்பேத்கர் பற்றி புத்தகத்தை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருப்பார் பிக் பாஸ்ல, பார்த்துருப்போம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த புத்தகம் கண்டிப்பாக படிக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த புத்தகத்தை கையில் எடுத்துட்டு வந்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில விஷயத்தை பேசியிருப்பார்.
ம். ம்.
அப்போ இது வரைக்கும் யாருமே அதை பற்றி பேசலையே. நாடு அமைதியாக இருந்துச்சு, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அம்பேத்கர் எழுதுன அந்த அரசியலமைப்பு சட்டம் அதுவும் சேஃப்டியாக இருந்துச்சு.
ஆமா.
இன்னைக்கு அதுக்கு பாதுகாப்பு இல்லை, அம்பேத்கர் எழுதுன அந்த சட்டத்துக்கு பாதுகாப்பு இல்லை, கொள்கைக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற அம்பேத்கர் இப்போ தேவைப்படுது. அம்பேத்கர் இப்போ பேச வேண்டிய இடத்துல இருக்கிறாரு, அம்பேத்கர் இன்னைக்கு தூக்கி பிடிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஒருவேளை இனி வரக்கூடிய காலங்களில் கமல் பேசுகிறாரான்னு தெரியல.
இப்போ cinema influence the people more than books, அது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்சுவல் ஃபேக்ட். அப்படிங்கிறப்ப இனிமேல் வரும் காலங்களில் அம்பேத்கர் பற்றிய படங்களோ இல்லைன்னா அவர் கொள்கை குறித்த படங்களோ அம்பேத்கர் நம்மளுக்கு எவ்வளோ முக்கியங்கிற படங்களை எடுக்கணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்காங்க.
கண்டிப்பா இருக்கு.
ம்.
அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக ஒரு நீங்க இது நம்ம ஒரு ரெண்டு தலைமுறையில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து சாதி மத வன்முறையில் அடக்குமுறைக்கு ஆளாகாம அப்படியே சொகுசாவே வளர்ந்துட்டோம். ஆனா திருப்பி நம்மளை அந்த கற்காலத்துக்கு கூட்டு போகக்கூடிய வேலையை தான் கல்வியை கொண்டு வர்றாங்க. கல்வி இன்னைக்கு எவ்வளவு தூரம் கஷ்டமா இருக்கு.
ம்.
நல்லா ப்ளஸ் டூவில் ஆயிரத்தி இரநூறு மார்க் வாங்கினாலும் நம்மளால டாக்டருக்கு போக முடியலையே, அதுக்கு ஒரு ஃபில்டர் பண்ணுறான். இப்போ ஆயிரம் ஆயிரத்து ஆயிரம் மார்க் மேலே வாங்கினாலும் நமக்கு பெரிய கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் ஜேஇன்னு ஒருத்தன் வைக்கிறான்.
ஆமா.
அப்படிங்கும் போது கல்வியை நம்ம பிடிக்கிறான். எல்லா விஷயத்துலையும் நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு சிக்கலாக இருக்குது.
ம்.
ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, கல்வி ரீதியாக, பொருளாதாரம், எல்லா வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு இப்போ ஆபத்தாக இருக்குது. எல்லா விஷயமே இன்னைக்கு நம்ம வரக்கூடிய காலங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து இந்த தலைவர்கள் தேவை, தலைவர்கள் செய்த சாதனை தேவை. இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க, இதை பாதுகாக்கணும்னு அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு.
இப்போ அதாவது அம்பேத்கர் பத்திய படம் எடுத்தாலே ஒரு குறிப்பிட்ட சமூகம் அப்படின்னு சொல்றது, அந்த ப்ளூ கலர்ல அந்த கோட் போட்டாலோ இல்லைன்னா வந்து அம்பேத்கரிச கொள்கையை பேசினாலும் அதுக்கு ஆப்போசிட்டா இன்னொரு கேஸ்ட் பிலிம் எடுக்கிறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க இப்ப?
அதான் பெரிய இந்தியாவிலே ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள், நாட்டுக்காக பாடுபட்டவர்கள், நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக பங்களிப்பு செய்த பல தலைவர்களை இன்னைக்கு சாதிய வட்டத்துக்குள்ள அடக்கிட்டாங்க.
ஆ.
இன்னைக்கு நம்ம அந்த நேரத்தில் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவையும் சொல்லி ஆகணும்.
ம்.
அவரும் தேசியமும் தெய்வீகமும் என்னுடைய இரு கண்கள்னாரு. பல புரட்சிகளை செய்த ஒரு மகான் அவர். ஆனா அவரை இன்னைக்கு சாதிய வட்டத்துக்குள்ள அடைச்சு ஒரு கூண்டை போட்டு பூட்டை போட்டு வச்சிருக்கிறோம்.
ஆமா.
வ உ சி செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சியை பத்தி நம்ம பேசுறோம். இந்தியாவுக்காக பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு கப்பல் விட்டாருங்கிற கதையெல்லாம் தெரியும் நமக்கு. ஆனா அவரை ஒரு சாதிய வட்டத்துக்குள்ள போட்டு ஒரு பூட்டை போட்டு அடைச்சிட்டோம். அம்பேத்கர் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அவருடைய உரிமையோடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய ஒரு ச ஒரு அரசியல் ஒரு சட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு.
ம்.
என்னமோ அவர்கள் குறிப்பிட்ட அவர்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டத்தை எழுதி வச்சுட்டு போன மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ள அவரை பிராண்ட் பண்றாங்க.
புரியுது, புரியுது.
இதுவே ஒரு பெரிய ஆபத்தான விஷயம். அவர் எல்லாருக்குமான தலைவர். அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் அவங்களுக்கு அவருக்கு மட்டுமா எழுதி வச்சுட்டு போனாரு? சொல்ல போனா அம்பேத்கர் வந்து இந்து மதத்தை விட்டு வெளியில ஏறினார், பௌத்த தலைவனார்.
பௌத்தத்தை தழுவிட்டார்.
இதுல இருக்க கட்டமைப்பு இதனாலதான் இந்த சாதியை தீண்டாமை வருதுன்னு வெளியேறார். ஏன்னா அவர் குறிப்பிட்ட ஆட்கள் அவரை தூக்கி பிடிச்சிக்கிட்டு அவர் வந்து எங்க ஆளு, முத்துராமலிங்கத்தேவர் எங்க ஆளு, சிதம்பரனார் எங்க ஆளு, தீரன் சின்னமலை எங்க ஆளு அப்படின்னு அந்தந்த ஒரு பிராண்ட் பண்றாங்க.
ம். ம். சரி. படங்களும் எடுக்கிறாங்களே அந்த கதையை வச்சு.
அதான் சொல்றேன், இதை சில அரசியல்வாதிகள் பிழைப்பு நடத்துறதுக்காக இவர்களை ஒரு பிராண்டா பயன்படுத்துறாங்க. இவங்களுடைய எல்லாருக்குமான தலைவர்கள், நாட்டுக்கான தலைவர்கள், நாட்டுக்காக பாடுபட்ட தலைவர்கள்.
ம்.
சில அரசியல்வாதிகள் அரசியலுக்காக பிழைப்பு நடத்துறதுக்காக இவங்களை வந்து பிராண்டா பயன்படுத்துறாங்க.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே, நன்றி.
நன்றி.